சரி, எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க?
Seven years.
ஏழு வருஷம்.
ஏழு வருஷம் கழிச்சு.
அண்ணா பதினாலு வருஷம்.
நான் பதினாலு பதினாலு வருஷம்.
அம்மா அம்மா.
லவ் மேரேஜா?
யா.
Love marriage. எத்தனை வருஷம் லவ் பண்ணி வெட்டிங் பண்ணீங்க?
ஏழு வருஷம்.
இப்ப ஏழு வருஷம் த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சேன் நான்.
ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணது நீங்களா அவரா?
நான் தான் ப்ரொபோஸ்.
நீங்க தான் ப்ரொபோஸ் பண்ணீங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
வணக்கம் இருவருக்கும். நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு வெட்டிங் அனிவர்சரி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்வை மருதடி பிள்ளையார் கோயில்ல உங்களோட பூசை நடக்குதாமன்னு சொல்லி இந்த டைம்ல இவங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி விட்டுருக்காங்க. ஆஹ் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் இருவருக்கும்.
நன்றி. யா.
சரி, கோயில்ல நிக்கும் போதே ஒரு அழகான ஒரு கிஃப்ட் வந்து உங்களோட கையில கிடைச்சிருக்குது. குபேரன், எல்லா செல்வங்களும் நிறைஞ்ச குபேரனை வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. ஆஹ் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணுமாம் அப்படின்னு சொல்லி அன்பான வாழ்த்துக்களோட அனுப்பி இருக்கிறாங்க.
நன்றி.
சரி, என்ன பேர் இருவருக்கு?
அபிராமி.
அபிராமி. அவர் பேர் மிதுஷன் அபிராமி.
மிதுஷன்.
இன்றைக்கு உங்களோட வெட்டிங் அனிவர்சரிய சந்தோஷமா நீங்க கொண்டாடுறீங்களா? இது உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான மூமெண்டா இருக்கணுமாம் அப்படின்னு சொல்லி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட அனுப்பி இருக்கிறாங்க. எத்தனாவது அனிவர்சரி இது?
மூன்றாவது.
மூணாவது. மூணு.
Third anniversary. சரி, தேர்ட் அனிவர்சரி எங்க இருந்து வந்து இங்க செலிப்ரேட் பண்றீங்க?
ஜெர்மனில.
ஜெர்மனில.
ஜெர்மனில இருந்து வந்து. சரி, ஜெர்மனில இருந்து வந்து இந்த தேர்ட் அனிவர்சரி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன? சரி, அப்ப எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வெக்கையா இருக்கு, பட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க?
Seven years.
ஏழு வருஷம்.
ஏழு வருஷம் கழிச்சு.
அண்ணா பதினாலு வருஷம், ஏழு வருஷம்.
நான் பதினாலு வருஷம்.
அப்ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நிறைய நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க ரெண்டு பேருமே. என்ன உங்கள்ட்ட தான் கேட்கணும், பாக்குறதுக்கு நிறைய வித்தியாசமா இருக்கா அப்ப ஜஃப்னா?
யா, மாறி இருக்குது, மாறி இருக்கு.
கொஞ்சம் மாறி இருக்கு.
மாறி இருக்கு. சரி, ஆனா வெதர் இன்னும் கொஞ்சம் மோசமா இருக்கு. என்ன சரியான ஹோட்டல் என்ன?
ஓ யா, அதுவும் மாறி இருக்கு.
அங்க இருந்து வாராக்கள் எல்லாம் சொல்ற ஒரே விஷயம், இங்க ஜஃப்னா சரியான ஹோட்டா இருக்கு, தாங்க இல்லாம இருக்கு. ஓகே, மத்தபடி ஓகே என்ன?
யா, மத்தபடி ஓகே, மற்றபடி நல்லா தான் இருக்கு.
ஆனா தாய்நாட்டுக்கு வாரதுன்றது எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் தானே என்ன? அது ஒரு ஸ்பெஷலாவே இருக்கும். அந்த நீங்க வந்த டைம்லயே உங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி வந்திருக்குது. அப்ப அது இன்னும் கொஞ்சம் மோர் ஸ்பெஷலா இருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும்.
ம்
ஆஹ் யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
புரியுமா?
குட்டி மாமாவா தான் இருக்கும், ஆஸ்திரேலியால இருந்து தான் நினைக்கிறோம்.
குட்டி மாமா. என்ன சரி, எடுத்தோடனே குட்டி மாமாவோட பேர் வருது. என்னன்னு கெஸ் பண்றீங்க அவங்கண்டு?
அவர் அப்படிதான் செய்யறது ஸ்பெஷலாக கொஞ்சம்.
குட்டி மாமா இதுக்கு ஸ்பெஷல். அது அந்த கிஃப்ட் கிஃப்ட் செய்யறதுல ஸ்பெஷல்.
குட்டி மாமா சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புறதுக்கு ஸ்பெஷலான ஆளா?
சர்ப்ரைஸ் மட்டும் இல்ல, கிஃப்ட் செய்யறதுலயே குட்டி மாமா தான் ஸ்பெஷல்.
குட்டி மாமா தான் ஸ்பெஷல். எடுத்தோடனே அவர பேர் தான் வந்திருக்கு. ஆனா அவர் அனுப்பலையே, இத வேற ஒரு ஆக்கள் இல்ல அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே. அப்போ
உம் அப்ப அம்மா இல்லாட்டி மாமியாக்கள்
தெரியாது.
தெரியலையே.
தெரியல.
அப்
சரி, யாரு இந்த ஒரு மூமெண்ட்டை ஸ்பெஷல் ஆக்கணும்னு நினைச்சிருப்பாங்க?
கன பேர் இருக்கணுமே.
தெரியாது.
எங்கட அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும்.
ரெண்டு பேர் அப்பா அம்மாவும் யாராவது ஒரு ஆக்கள் அனுப்பியிருப்பாங்க.
ஓ யா,
தமிழ்
சரி, அவங்க எல்லாம் ஜெர்மன்ல தானே இருக்காங்க?
ஜெர்மன்ல இருக்கணும்.
எல்லாரும் ஜெர்மன்ல இருக்காங்க. மிஸ் பண்ணபடியே ஒரு வேளை அனுப்பியிருக்கலாம்னு உங்களுக்கு தோணுது.
யா யா.
சரி, அடுத்ததான் உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்டையும் பார்ப்போம்.
ஆஹா ஆஹா, Das sieht schön aus. வடிவா இருக்கு.
Ja,
சரி, லேசர் கட்டிங்ல ஒரு அழகான ஃப்ரேம் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. ஆஹ் உங்களோட டேட் எல்லாம் வடிவா போட்டு ஒரு அழகான விஷயஸோட இது ஒரு மெமரபிள் கிஃப்டா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க.
ja, ja,
சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல,
எக்ஸ்பெக்ட் பண்ணே இல்ல.
சந்தோஷமா இருக்கா?
யா
யா,
சரி, ரெண்டு பேரும் இன்றைக்கு பாக்குறதுக்கு செம்ம அழகா மேட் ஃபார் ஈச் அதர் கப்பல்ஸா இருக்கிறீங்க. லவ் மேரேஜா?
யா.
யா,
லவ் மேரேஜ். எத்தனை வருஷம் லவ் பண்ணி வெட்டிங் பண்ணீங்க?
இன்னொரு ஏழு வருஷம்.
இப்ப ஏழு வருஷம் த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சேன் நாங்க.
சரி, த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணி வெட்டிங் பண்ணீங்க. யாரு ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணது? நீங்களா அவரா?
நான் தான் போட்டு.
நீங்க தான் ப்ரொபோஸ் பண்ணீங்க. சரி, என்ன விஷயம் உங்களோட வைஃப்ல உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
அவன் சிரிப்பு.
அப்ப அவரோட சிரிப்புல விழுந்துட்டீங்க. சரி, ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண இடம் ஞாபகம் இருக்குதா?
யா, யூனிவர்சிட்டி.
சரி, அப்ப யூனிவர்சிட்டி லவ் ஆயுது.
யா.
சரி, ஓகே. அப்ப அவர் வந்து உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணதும் நீங்க அதை உடனே அக்செப்ட் பண்ணீங்களா?
உம் to be honest, yes. உடனே அக்செப்ட் பண்ணிட்டேன்.
உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்க. சரி, அப்ப உடனே அக்செப்ட் பண்ற அளவுக்கு என்ன விஷயம் வந்து உங்களோட ஹஸ்பண்ட்ல ஈர்த்துச்சு உங்களை?
Good soul. He's a good soul. So உடனே எஸ் சொல்லிட்டேன்.
சரி, உடனே எஸ் சொல்லி ஆச்சுது.
சரி, அப்ப பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கிறீங்க தானே ரெண்டு பேரும். அதுன்னு பார்த்தோன்னே தோணுச்சு இது லவ் மேரேஜா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதாலதான் நான் கேட்டேன். சரி, அப்ப ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் லெவலையும் செக் பண்ணி பாப்போமா? சரி, போத் ரெண்டு பேருக்குமே நான் ஒரு ஒரு கொஸ்டின் கேக்குறேன்.
ஆஹா.
ஓகே.
ஆஹ் அது யாரும் சரியா சொல்றீங்களா இல்லையா அந்த கேள்விக்கு பதில் அப்படின்னு சொல்லி பாப்போமே என்ன.
ம்.
சரி, ஃபர்ஸ்டா வந்து கேர்ள்ஸ் சைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சரியா? சரி, அண்ணாட ஃபேவரட் ஃபுட் என்ன?
ஆம், தமிழ் சாப்பாடுண்டா அஹ், கொத்து ரொட்டி.
சரி அண்ணா, அடிக்கடி கொத்து கடைக்கா போற நீங்க?
Yeah.
சரி, ஓகே. அண்ணாட்ட கேட்போம். அண்ணா, உங்களோட வைஃப் ஃபேவரட் கலர்?
ஃபேவரட் கலர் வந்து சிவப்பு.
ரெட். கரெக்டா? கரெக்ட். சரி, அப்ப த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணி வேற வெட்டிங் பண்ணபடியா அண்டர்ஸ்டாண்டிங்கா தான் இருக்கிறீங்க.
யா.
சரி, அப்ப வந்து எங்கெங்க எல்லாம் போனீங்க?
ஆம், எங்கெல்லாம் போனாங்க?
இங்க வந்தேன்.
ஆஹ் இங்க வந்து எங்கெல்லாம் சுத்தி பாத்தீங்க? ஜாஃப்னாவில எங்க போனீங்க?
கணக்கு ஷாப்பிங் போனோம், கொழும்பு போனோம், தியேட்டருக்கு போனோம், கணக்கான இடத்துக்கு போனாங்க.
ஆஹ் சரி, அப்ப இங்க ஒரு அழகான ஒரு மெமரியை நீங்க திருப்ப ஜெர்மனிக்கு எடுத்துட்டு போகணுமே. இவ்வளவு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க. இந்த வந்திருக்கிற டேஸ் எல்லாம் உங்களுக்கு ஹாப்பியான ஹாலிடேஸா அமையணும். சரி, அதோட இந்த அனிவர்சரியும் ஒரு மோஸ்ட் ஸ்பெஷலா உங்களுக்கு இருக்கணும்ன்றதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குது.
Thank you, thank you.
ஆஹ் யாரா இருக்கும் லாஸ்டா இதை அனுப்பினது?
சில வேளை லக்ஷ்மி ஐசுவா இருக்கு.
யார் அது?
தங்கச்சி.
தங்கச்சியா இருக்கும். அனுப்பியிருப்பாங்களா? டவுட்டா?
இருக்கலாம்,
இருக்கலாம்.
சரி, okay.
இருக்கலாம், weil die Namen so sind.
யா, ஆனா இந்த பேர் அது தெரியாது.
அப்ப நானே சொல்லவா யார் அனுப்பினது என்று?
Ja.
சரி, இந்த ஒரு அழகான தம்பதியினரை இந்த வெட்டிங் அனிவர்சரியில சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட ஆஸ்திரேலியாவில இருந்து குட்டி மாமா,
யா,
ஆ, இங்க இருந்து அம்மா
இங்க இருந்து அம்மம்மா.
ஆமாம்.
அம்மா அம்மா இங்க வாங்க.
ம்.
ஆ, பாத்தீங்களா, அம்மா யோசிக்க விட்டு.
இல்ல, காணையில காணையில நான் போன் பண்ணி கொண்டிருந்தேன்.
ஆ,
அப்ப வந்து கொண்டிருக்கு வந்து கொண்டிருக்கு.
சரி, இந்த ஒரு அழகான சர்ப்ரைஸ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக குட்டி மாமா ஆஸ்திரேலியாவில இருந்து அம்மம்மா இங்க இருந்து செய்திருக்கிறாங்க. ஹாப்பி தானே? எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்றைக்கு அதுவும் இந்த மருதடி பிள்ளையார் ஆலயத்துல வச்சு இவ்வளவு ஒரு சந்தோஷமான மெமரி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி?
எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா இவ்வளவு சர்ப்ரைஸ் இதா போவோம்னு நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல.
சரி, அப்ப அம்மம்மா பக்கத்துலயே இருக்கிறாங்க, மாமா வந்து ஆஸ்திரேலியால இருக்கிறாரு. என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
Thank you மாமா, love you.
Thank you very much.
சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் குட்டி மாமா, அம்மம்மா அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் happy wedding anniversary both of you. இப்போ நீங்க சந்தோஷமா இதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கா லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much எங்களுக்காக time.
Thank you, thank you so much, thank you.